மகாபாரதத்தில் முகுஷன் என்ற ஒரு மன்னன் உலக இன்பங்களை தூய்க்கின்ற தமது புலன்களை கட்டுப்படுத்தி இந்த பூமியில் இனி மனித பிறவி அல்லது மறுபிறவி கூடாது என்று வாழ்ந்து வந்தான். அப்போது அவனது மந்திரிமார்கள் அவனிடம், மன்னனே, நீர் இதுகாரும் உமது புண்ணியங்களைக் கொண்டு 100 அஸ்வமேத யாகங்களைச் செய்து அதன் பலனாக இந்திரன் பதவியை அடைந்தால் உங்களுக்கு மறுபிறவி இருக்காது என்று கூற, அந்த மன்னன் அதன்படி 100 அஸ்வமேத யாகங்களை சிறப்பாகச் செய்ததன் விளைவாக அகத்தியர் முதலான சப்தரிஷிகள் இந்திரலோகத்தில் இருந்து பல்லக்கோடு வந்திறங்கி மன்னன் முகுஷனை அழைத்துச் சென்றார்கள் என்று காண்கிறோம். எனவே எங்கோ கண்ணுக்கு தெரியாத ஓரிடத்தில் உள்ள இந்திரலோகத்திற்கு ரிஷிகள் சுமந்து சென்ற பல்லக்கில் முகுஷன் மன்னன் ஏறிச் சென்றான் என்பது ஒரு அதிசய செய்தியாகும். அது மட்டுமல்ல, இதே மகாபாரதத்தில் இந்திரலோகத்தில் உள்ள வெள்ளை யானையை எடுத்து வர பீமன் தன் அம்பால் இந்திரலோகத்திற்கு ஏணி அமைத்து ஏறிச் சென்று எடுத்து வந்தான் என்பதையும் நாம் அறிவோம். அது மட்டுமல்ல, கௌரவர்கள் 100 பேரும் ஒவ்வொருவரும் 1000 யானை பலம் கொண்டவர்கள். அவர்களை வீழ்த்திய அர்ஜுனாதிகள் என்று சொல்லப்படும் பஞ்சபாண்டவர் எவ்வளவு பலம் பொருந்தியவர்கள் என்று சொல்லவும் வேண்டுமோ? இப்படிப்பட்ட சனாதன தர்மங்களை தூக்கி பிடித்த நமது முன்னோர்கள் தர்மவான்களாக வாழ்ந்தார்கள் என்பதாலேயே இந்த திறமைகளை அவர்களுக்கு இயற்கை அளித்தது என்பதில் ஐயமில்லை. அதேபோல் நோய்கள் என்பதும் அன்றும் இல்லாமல் இல்லை. எனினும் புராணங்களும் இதிகாசங்களும் உபனிஷங்களும் சொல்ல வந்தவை தர்மமான கொள்கை கொண்ட மனித வாழ்வே இகபரத்திற்கு இணையானது என்றும், மரணம் என்பது ஒரு சம்பவம், அதன் பின்னர் உள்ள ஆத்மாவின் வாழ்வே மிக நீளமானது பெருமையானது என கூறுகின்றன. இது ஒரு பிரபஞ்ச உண்மை சம்பந்தப்பட்டது. அதாவது ஆங்கிலத்தில் யூனிவர்சல் ஃபேக்ட் என்று சொல்லுவார்கள், அல்லது யூனிவர்சல் ட்ரூத் என்றும் சொல்லுவார்கள். சரி, இந்த திட்டங்களை வகுத்தது யார்? அப்படியானால் யார் அவர்களுக்கு இந்த அதிகாரங்களை கொடுத்தது? உயிர்களை எடுக்கவும் இறப்பை கொடுக்கவும் மனித சட்டப்படி மனிதனுக்கு உரிமையில்லை என்று மனித சட்டம் சொல்லும் போது யமனுக்கு மட்டும் ஏன் இது பொருந்தவில்லை? யார் இந்த யமன்? இந்த பிரபஞ்சம் என்பது யாது? இதில் சூரிய மண்டலத்தின் பங்கு என்ன? கடவுள் யார்? தேவதை என்றால் என்ன? ஆவி என்றால் என்ன? பேய் என்றால் என்ன? மறுபிறவி உண்டா? சொர்க்கம் நரகம் உண்டா? அவதாரங்கள் உண்மையா? பிறவிகள் எத்தனை? இது போன்ற எண்ணற்ற கேள்விகளை கொண்ட நமக்கு இதற்கெல்லாம் எளிதில் புரியக்கூடிய விடை கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஒரு விதைக்குள் பெரிய ஆல விருட்சம், பல நூறு கிளைகளையும் விழுதுகளையும் அழகான உறுதியான பசுமையான இலைகளையும் வசந்த காலத்தில் வருகை தரும் அற்புதமான பட்சிகளின் பசியாற்றும் பழங்களையும் மற்றும் அரிதான மருத்துவ குணங்களையும் கொண்ட பிரம்மாண்டம் அடங்கியுள்ளது. அடிப்படையில் ஒரு விஞ்ஞான உண்மை அடங்கியுள்ள விஷயத்தையே பிரபஞ்ச உண்மை என்று அழைக்கிறோம். அதாவது அடிப்படையில் மாறாதது விஞ்ஞானம். ஆனால் மாறுவதே மாறாதது என்பதுதான் அடிப்படையின் மாறுபட்ட வெளிப்பாடு என்பதை நாம் உணர வேண்டும். இதை நாம் உணரும்போது நிச்சயமாக மறுபிறவி உண்டு, எனவே ஆத்மா அழியாதது, இந்த உடல் அழியக்கூடியது என்று நாம் உணர முடியும். அப்படி உணர்ந்தால் மட்டுமே மரணம் என்னும் பயத்தினின்று நாம் தெளிவடைய முடியும். பகவத்கீதையில் ஓரிடத்தில் பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு போதிக்கிறார். அதாவது தண்ணீரில் நீச்சல் தெரியாமல் ஒருவன் விழுந்து மூழ்கிய நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் வேளையில் யாரேனும் அவனுடைய உடை நனைகிறதே என்று வருந்துவார்களானால் அவர்கள் அறிவிலிகள் என்று சொல்வதை விட வேறு என்ன சொல்வது என்று சொல்கிறார். அதாவது அழியப்போகும் உடலுக்காக வருந்துபவன் தண்ணீரில் மூழ்கும் மனிதனின் ஆடைக்காக வருந்துபவனுக்கு ஒப்பானவன், அவனின் உயிர்க்காக வருந்துபவனே பிரம்மமறிந்த மனிதனாகிறான் என்று கூறுகிறார். பகவத்கீதை வாயிலாக ஒரு உடல் என்ற அர்ஜுனன் உயிர் என்ற ஆத்மாவிடம், அதாவது பரமாத்ம புருஷரான கிருஷ்ணனிடம் கேட்பது போல அமைந்திருப்பது உயர்ந்த சிந்தனையாகும். ஆக ஆத்மா அழியாதது என்பது இதன் மூலம் விளங்கும். அழியாத ஆத்மாவை ஏன் ஒரு அழியும் உடல் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கேள்வி இதன் மூலம் அனைவருக்கும் எழுமல்லவா? அதாவது நீரில் அடங்கியுள்ளது H2O, hydrogen என்ற வாயு 2 பங்கும் ஆக்சிஜன் என்ற வாயு 1 பங்கும் சேர்ந்ததுதான் நீர் என்று நாம் பள்ளிக்கூடத்திலேயே தெரிந்து கொண்டோம். இந்த இரண்டும் சேர்ந்த நிலையிலேயே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் நீர் தோன்றுவதற்கு ஆதாரமாக அதற்கு முன்னரே தனித்தனியாக தோன்றியுள்ளது என்பது விளங்கும் அல்லவா? அதேபோல் எல்லா ஜீவராசிகளும் ஜடங்களும் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றின. இதனை மகாபாரதத்தில் ஆதி பருவத்தில் பூகோளம் எவ்வாறு தோன்றியது என்பதை தெளிவாக காணலாம். மேலும் பகவத்கீதையின் 18 அத்தியாயங்களில் அத்தியாயம் 2 பதம் 13 சிறுவயதிலிருந்து இளமைக்கும் இளமையிலிருந்து முதுமைக்கும் மாறுவது போலவே மரணத்தின் போது ஆத்மா வேறு உடலுக்கு மாறுகின்றது என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே கீதையில் உறுதி செய்தபடி பரமத்தின் அங்கத்துணுக்குகள் நித்தியமாக இருப்பவை. ஷரா என்ற பெயரில் அவை அழைக்கப்படுகின்றன. அதாவது பௌதீக இயற்கையில் விழுந்துவிடக்கூடிய வாய்ப்பை உடையவை அவை. எனவே ஆத்மா மரணமடையாதது, அது அழியக்கூடியது அல்ல, அது என்றும் நித்தியமானது என்பதை நாம் பகவான் கிருஷ்ணனின் வாயிலாக அறிந்து கொண்டோம். சரி, கர்மா என்பது என்ன? அது எப்படி ஒரு உயிருக்கு அல்லது ஆத்மாவுக்கு உண்டாகிறது? முதலில் கர்மா என்பதை அறியும் முன் ஓர் அறிவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றே போன்ற மூன்று அறிவு நிலைகளில் பூரண உண்மை அதை அறிபவரால் உணரப்படுகின்றது. அந்நிலைகள் பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்று வெளிப்படுத்தப்படுகின்றன என்று ஸ்ரீமத் பாகவத புராணம் கூறுகின்றது. படைப்பு கர்த்தா, படைக்கப்பட்ட பொருள், பரம புருஷன் அல்லது பராமரிப்பாளன் என்ன மூன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மனித பிறவி அனித்தியமானது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அறியாமையின் மயக்கத்தின் கீழ் ஒவ்வொருவரும் உள்ளபடி உள்ள பொருளை, அதன் ரகசியத்தை புரிய முடிவதில்லை. தேள் சில சமயங்களில் அரிசி குவியல்களின் மீது முட்டையிடுகிறது. சில சமயங்களில் அரிசியிலிருந்து தேள் பிறந்ததாக கூறப்படுவதுண்டு. ஆனால் உண்மையில் தேளின் பிறவி காரணம் அரிசி அல்ல. உண்மையில் முட்டைகள் தாயால் இடப்பட்டன. அதே போல உயிர்வாளிகளின் ஜடப்பிறப்புக்கு காரணம் ஜட இயற்கை அல்ல. அதுவும் முழுமுதற் கடவுளால் கர்ம வினைகளின் அடிப்படையில் விதைக்கப்படுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். தனது முந்தைய செயல்களுக்கேற்ப அவன் இன்புறவோ அல்லது துன்புறவோ இயலும். இதுவே கர்மா என அழைக்கப்படுகிறது. கர்மா என்பது பாவச் செயல்களும் புண்ணிய செயல்களும் செய்ததற்கு உண்டான ஒரு பிறவி வெளிப்பாடாகும். பகவத்கீதையின் அத்தியாயம் 12 பதம் 33 நீர், மண், மலம் இன்னும் என்னவெல்லாம் இருக்கின்றதோ எல்லாவற்றிலும் காற்று புகுகின்றது. இருந்தும் இது எதனுடனும் கலப்பதில்லை. அதுபோலவே பல்வேறு விதமான உடல்களில் அமைந்திருந்தாலும் கூட ஆத்மா தனது நுண் இயற்கையால், அதாவது மைக்ரோ சயின்ஸ், அவற்றினின்றும் பிரிந்திருக்கிறது. எனவே இவ்வுடலுடன் ஆத்மா எவ்வாறு தொடர்புடன் இருக்கிறது, உடல் அழிந்த பிறகு அது எவ்வாறு வெளியேறுகிறது என்பதை நமது ஜடக்கண்களால் காண்பது அசாத்தியமே. எனவே விஞ்ஞானத்தால் யாருமே இதை ஆய்ந்து அறிய முடியாது. தற்காலத்தில் மனித சமத்துவம் பற்றி பேசப்படுகிறது. ஆனால் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே மனச்சமத்துவம் கூறப்பட்டுள்ளது. ஜனங்கள் ஜாதிகளினிடையே ஆத்மாவை பற்றி அறிந்தவன் உண்மையான ஆன்மீக அறிவுடையவன் மனிதன் கூறுகின்ற உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டான். அவனுடைய கண்ணோட்டத்தில் மனிதன், நாய், பசு, யானை இவை அனைத்தும் ஒன்றே ஆகும். காரணம், இவை அனைத்திலும் ஆன்மா காற்றைப் போல ஒளிந்துள்ளது. கர்ம வினைகளின் காரணமாக அவற்றின் காரண சரீரங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. எனவே மனிதன், பசு, நாய், யானை போன்ற வேறுபட்ட பெயர் காரணங்கள் அந்த உயிர் வாழியான ஆத்மாவுக்கு ஏற்படுவதுவே கர்ம வினையாகும். பிறவிகள் 7 என கேள்விப்பட்டுள்ளோம் அல்லவா? இந்த பிறவிகள் ஏழையும் வெல்வது, மறுபிறவி இல்லாமல் இறைவனில் இணைவது, அல்லது பிறவிகள் என்ற கர்ம வினையால் பிறப்பது, சொர்க்க நரகங்களில் அனுபவிப்பது எல்லாமே இயற்கையின் திட்டமிட்ட செயல் என்பதை நாம் தெளிவாக உணர வேண்டும். எந்த செயலும் செய்யாத ஒரு ஜடப்பொருள் எப்படி ஒரு காற்றாலோ அல்லது நீராலோ அல்லது நெருப்பாலோ அல்லது உயிர்களாலோ தூண்டப்பட்டு செயல்படுகிறதோ, அதுபோலத்தான் ஆத்மாவும் இயற்கையால் தூண்டப்பட்டு பிறவிகளை அடைகிறது. இந்த ரகசியங்களை அறிந்தவன் சித்திரகுப்தன் ஆவார். சித்திரகுப்தன் யமனுடைய சபையில் முக்கியமான அமைச்சர். அவர்தான் பூலோகத்தில் இருந்த உயிர்களின் கணக்கு விவரங்களை பராமரிப்பவர் என்று நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிறார். உயிர்களை எடுக்கவும் அதன் மூலம் இறப்பை கொடுக்கவும் மனித சட்டப்படி மனிதனுக்கு உரிமை இல்லாத போது யமனுக்கு மட்டும் இந்த சட்டம் ஏன் பொருந்தவில்லை? யார் இந்த யமன்? அதாவது காலதேவதை, மிருத்யு தேவதை, தர்ம தேவதை என்று 3 தேவதைகளை அறிவோம். இதில் காலதேவதை ஒரு உயிர் இறக்கப் போகும் கால நேரத்தை சொல்வதாகும். மிருத்யு தேவதை அந்த கால நேரத்தில் அந்த உடலை விட்டு உயிரை பிரிப்பதாகும். தர்ம தேவதை என்பது உடலிலிருந்து எடுத்த அந்த உயிரை கர்ம வினைகளுக்கு ஏற்றாற்போல் சொர்க்கமோ நரகமோ மறுபிறவியோ இறைவனின் பாதமோ அடைய தீர்மானிக்கின்ற ஒரு தேவதையாகும். ஆக காலதேவதை, மிருத்யு தேவதை, தர்ம தேவதை இந்த மூன்றையும் அதனதன் வேலைகளைச் செய்ய தேவையான கணக்கு வழக்குகளை பார்ப்பவன் சித்திரகுப்தன். சித்திரம் என்றால் படம் என்பது நாம் அறிவோம். இந்த படம் போல அசையாத ஒரு ரகசியம் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம் அறிந்தவன், அதாவது குப்தா என்றால் ரகசியம் என்று பொருள். இந்த பட ரகசியம் அறிந்தவரே சித்திரகுப்தன் ஆவார்.